ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டும் என திமுக தலைவரும் திராவிட மாடல் நாயகன் தளபதியார் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது கலந்து கொண்டு பேசிய தமிழச்சி தங்கபாண்டியன் இவ்வாறு பேசினார்.
வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தளபதி அவர்களுடைய கட்டளைக்கிணங்க இங்கு ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து மிகப்பெரிய மாபெரும் கண்டன ஏற்பாட்டத்தை ஏற்பாடு செய்து அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால்தான் சட்டப்படி அவர் பங்கேற்க கூடாது என்று வரவில்லை. மற்றபடி எப்பொழுதும் அவர் முன்கள வீரர் தான். அன்பிற்குரிய அண்ணன் மாசை உள்ளிட்ட நம்முடைய சென்னை தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தம்பி மயிலை வேலு, மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு, சட்டமன்ற உறுப்பினர்கள் தம்பி அரவிந்த் ரமேஷ், MK மோகன், காரம்பாக்கம் கணபதி, பிரபாகர் ராஜா, கருணாநிதி, தம்பி எழிலன், துணை மேயர் மகேஷ்குமார், தலைமை நிலைய அலுவலக செயலாளர் அன்பிற்குரிய தம்பி பூச்சி முருகன், கழக இணை அமைப்பு செயலாளர் தம்பி அன்பகம் கலை, கழக துணை அமைப்பு செயலாளர் மதிப்பிற்குரிய திரு ஆஸ்டன் அண்ணன், கழக தலைமை நிலைய அலுவலக செயலாளர் திரு துறைமுகம் காஜா, அன்பிற்குரிய சைதை கிழக்கு பகுதி செயலாளர் துரைராஜ், மேற்கு பகுதி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, அவைத்தலைவர் அன்பிற்குரிய என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர், இங்கே மேடையில இருக்கின்ற கழக முன்னணி நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், அது வெற்றி விழா கொண்டாட்டம் என்றாலும் சரி, அல்லது விரைந்து வாருங்கள் இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் என்றாலும் சரி, இரண்டையும் ஒன்றாக கருதுபவர்கள். அது பூமாலைகள் ஏந்தி வருகின்ற கரங்களாகட்டும் அல்லது கண்டனத்திற்குரிய பதாகைகள் ஏறி வருகின்ற கரங்களாகட்டும், இரண்டையும் ஒன்றாக கருதுகின்ற அன்பிற்குரிய உடன்பிறப்புகள், மகளிரணியை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் இன்றைக்கு இங்கே கூடியிருக்கின்ற நம்முடைய உடன்பிறப்புகளுடைய எழுச்சி மிகுந்த வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு தமிழ் மக்களுக்கு இழைத்திருக்கின்ற அநீதியை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவருடைய கட்டளையின் பேரில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம். நம்முடைய இளைய தலைவர் அன்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களும் இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டும் விதமாக செயல்படுகின்ற அதே நேரத்தில் நாம் நம்முடைய உரிமைகளை பிச்சையாக கேட்கக்கூடாது, உரிமைகளை கேட்டு பெற வேண்டும் என்று சொல்லும் வண்ணமாக இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டு எதனையும் மிக சிறப்பான முறையிலே செய்கின்ற இந்த சைதை பகுதியிலே, வரலாற்று சிறப்புமிக்கிற சைதை பகுதியிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிதிநிலை அறிக்கை என்பது தெற்கிலே இருந்து ஒருபொழுதும் நாங்கள் ஜனநாயகத்திற்கு எதிரான சக்திகளுக்கு அடிபணிய மாட்டோம். மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிப்போம், கூட்டாட்சி தத்துவத்தை உயர்த்தி பிடிப்போம் என்பதை இந்தியாவிற்கே 40 இடங்களை கொடுத்திருக்கின்ற தமிழ்நாட்டிலே நடைபெறுகின்ற போராட்டம். நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அம்மையார் அவர்கள் சமர்ப்பிக்கின்றார். அதிலே ஒரு இடத்தில் கூட தமிழ், தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைகள் இடம்பெறவில்லை. ஆனால் இந்த தேர்தலுக்கு முன்பாக 8 முறை மாண்புமிகு பாரதத்தினுடைய பிரதமர் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கின்றார். 8 முறை வந்த பின்பு கூட ஓரிடம் கூட கொடுக்காமல் 40 முறையும் இந்தியா கூட்டணிக்கு அளித்த தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றது, மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தப்பட்டிருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஒருபொழுதும் நாம் நம்முடைய நிதியை தாருங்கள் என்று கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உரிமைகளை கேட்கும் பொழுது எதற்காக அந்த உரிமையை கேட்கிறோம் என்பதை புள்ளி விவரமான தரவுகளோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் வரியை அதிகமாக ஒன்றிய அரசாங்கத்திற்கு தருகின்ற மாநிலம், வருமானத்தை அதிகமாக தருகின்ற மாநிலம். சமீபத்திய நிதி ஆயோக் அறிக்கை, நிதி ஆயோக் என்பது மாநிலங்கள் எப்படி செயல்படுகின்றன, எந்தெந்த தளத்தில் எந்த மாநிலம் எந்த தரவரிசை பட்டியலில் 1, 2, 3 அப்படி இருக்கிறது என்பதை ஒன்றிய அரசாங்கம் கணித்து நடத்துகின்ற அமைப்பு. அந்த அமைப்பு 13 தளங்களில் 13 ஃபீல்ட்ஸ் தமிழ்நாடு முதலிடத்திலே இருக்கின்றது, 4 ரன்னர் என்று பாராட்டி இருக்கின்றது. ஆனால் நமக்கான நிதி என்று வரும்பொழுது எந்த விதமான பெரிய ரயில்வே திட்டங்களோ, நெடுஞ்சாலை திட்டங்களோ, கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ திட்டங்களோ, எய்ம்ஸ் திட்டங்களோ எதுவுமே அறிவிக்கப்படவில்லை. நம்முடைய அண்டை மாநிலங்களுக்கு கொடுப்பது குறித்து நமக்கு வருத்தம் ஏதுமில்லை. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையிலே 5 முறை பீகார் என்ற சொல்லையும் ஆந்திர பிரதேசம் என்ற சொல்லையும் நிதியமைச்சர் உச்சரித்திருக்கின்றார். தமிழ்நாடு என்று ஒரு முறை கூட உச்சரிக்கவில்லை. தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா முதலிய நம்முடைய இந்த மாநிலங்கள், தெலுங்கானா, இந்த மாநிலங்களின் பெயரே உச்சரிக்கப்படவில்லை. ஏனென்றால் தெற்குதான் அவர்களுக்கு எப்போதும் சிம்ம சொப்பனமாக இருக்கின்றது. அதற்கான தீக்கொழுந்தை, நெருப்பை பற்ற வைக்கின்ற அத்தனை உரிமைகளையும் கேட்டு போராடுவது நம்முடைய தமிழ்நாடு, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இந்த தென் சென்னை தொகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். தென் சென்னை தொகுதி மட்டுமல்ல, சென்னையே வெள்ளத்திலே மூழ்கி தத்தளித்த நேரத்திலே பல தடவை மாண்புமிகு அமைச்சர்கள் வந்தார்கள், பார்வையிட்டு சென்றார்கள். 37,000 கோடி ரூபாய் எங்கள் மக்கள் இழந்த சொத்திற்கு எங்களுடைய இந்த தரக்கட்டுமானத்தை செப்பனிடுவதற்கு வேண்டும் 37,000 கோடி ரூபாய் என்று முதலமைச்சர் மாண்புமிகு நம்முடைய TR Balu ஐயா தலைமையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அத்தனை பேரும் சென்று அங்கே ஒன்றிய அமைச்சரை சந்தித்தோம், பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைத்தோம், தம்பி உதயநிதி அவர்களும் சென்று சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். இன்று வரை ஏதோ பேருக்கு சட்ட ரீதியாக கொடுத்திருக்கிறோம் என்று 276 கோடி ரூபாய் மட்டும்தான் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு மேல் ஒரு அம்மன் ஜல்லி கூட கொடுக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய ஆட்சி நாற்காலிக்கு இரண்டு கால்களாக இருக்கின்ற பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். ஏப்ரல் மாத GST வரி வசூலில் பீகார் மாநிலம் ஒன்றிய அரசுக்கு கொடுத்த தொகை 1992 கோடி ரூபாய் தான். நாம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையிலே GST தொகை 12,000 கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்திருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது சுழியம் 0. உத்தரகண்ட், நம்முடைய ஹிமாச்சல் பிரதேஷ், சிக்கிம் ஆகிய மாநிலங்கள் நடந்த பேரிடர் நிதியாக அள்ளி அள்ளி வழங்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய சகோதரர்கள் தான். ஹிமாச்சல பிரதேசத்தில் நடந்த அந்த வெள்ளத்தின் பொழுது நம்முடைய முதலமைச்சர் 10 கோடி ரூபாய் நிவாரண உதவி அளித்திருக்கின்றார். ஒடிசாவிலே நடந்த ரயில் விபத்தில் நாம் இங்கே நம்முடைய முதலமைச்சர் மீட்பு குழு ஒன்றை அமைத்து அங்கே இருக்கின்ற தமிழர்களை கொண்டு வரச் செய்து உதவி செய்திருக்கின்றார். ஏன் பெண்கள் உயர்வானவர்கள், பெண்களுக்காக போராடுகின்றோம், நாரி சக்தி என்றெல்லாம் நம்மிடையே கதையளந்து விடுகின்ற இவர்கள் மணிப்பூரிலே பெண்களுக்கு வன்கொடுமை செய்தார்களே, அந்த மணிப்பூர் பெண்களுக்கான நிவாரண முகாமிற்கு அத்தனை உதவிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்தார். உறவுக்கு கை கொடுப்போம் என்கின்ற கொள்கை உடையவர் எங்களுடைய முதலமைச்சர். ஆனால் உரிமை என்று வரும் பொழுது அங்கு கொடுக்கின்ற கை, அள்ளி கொடுக்கின்ற கை இங்கே ஏன் கிள்ளி கூட கொடுக்கவில்லை என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். எங்களுக்கு உரியவற்றை கேட்கின்றோம். செஸ் வரி அதிகமாகிவிட்டது, சரக்கு வரி அதிகமாகிவிட்டது. இந்த நிதிநிலை அறிக்கையிலே முத்திரைத்தாள் விலையையும் கூட்டுங்கள் என்று தமிழ்நாட்டுக்கு சொல்லுகின்றது. அனைத்து மாநிலங்களுக்கும் முதலமைச்சர் கேட்கின்றார், முத்திரைத்தாள் வரியை கூட்டுங்கள் என்று வலியுறுத்துகிறீர்கள், கூட்டுகின்றோம். ஆனால் நீங்கள் அப்படி கூட்டும் பொழுது மாநிலத்திற்கு ஏற்படுகின்ற இழப்பீட்டுத் தொகையை தருவோம் என்கின்ற உத்தரவாதம் ஏதாவது தந்திருக்கிறீர்களா? ஏற்கனவே GST-க்கான இழப்பீடு தொகையை தரவில்லை, இது மட்டும் எப்படி தருவீர்கள் என்று கேட்கின்றார். எப்படியெல்லாம் நம்மை வஞ்சிக்க முடியுமோ, நம்முடைய சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டம், second phase of Chennai metro, எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது. நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்து சென்னை கலைவாணர் அரங்கத்திலே தொடங்கி வைக்கின்றார். அதற்கு அடுத்து ஒரு வருடம் கழித்து அரசாங்க விழா ஒன்றில் மாண்புமிகு பாரத பிரதமர், இந்திய பிரதமர் வந்து 63,000 கோடி ரூபாய் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒதுக்கப்படும் என்கின்றார்.
20, 21, இப்பொழுது இருப்பது 24. சென்ற வருடம் வரை ஒரு நையா பைசா கூட ஒதுக்கவில்லை. தாய் உள்ளத்தோடு இவர்களைப் போல அல்ல, தான் வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்தே அனைத்து நலத்திட்டங்களையும் தருகின்ற பெருமையையும் பெருந்தன்மையும் உடைய நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே இருந்து நிதியாக 33,000 கோடி ரூபாயை ஒதுக்கி அந்த பணிகளை முடுக்கிவிட்டிருக்கின்றார். இந்த நிதிநிலை அறிக்கையிலே எல்லா திட்டங்களும் நம்முடைய சிறப்பு மிகுந்த திராவிட மாடல் ஆட்சியை அப்படியே நகலெடுத்து ஒரு ஏறக்குறைய 10 திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.